Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை வந்து நீங்கள் வீட்டில் இருக்க பொருள் மட்டும் வச்சு தான் செய்ய போகிறீங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மஞ்சள் பவுடரை வச்சு தான் இந்த ஹேர்டை வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்லாவே இந்த ஹேரில் வந்து இந்த ஹேர்டை வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது ஹேர்லேருந்து கீழே விழாமல் நல்லா பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் நல்லா நிறைய நாளைக்கு வந்து உங்களுக்கு இந்த ஹேரில் வந்து இந்த ஹேர்டை வந்து நல்லாவே இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி சொல்ல வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நல்லா பெரிய ஸ்பூனில் நிறச்சி ரெண்டு ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பவுட்ரு எடுத்துக்கோங்க. நம்ம ஏதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பவுட்ரு தான், அதை வந்து நம்ம எடுத்துக்குவோமா. ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து ஒரு அஞ்சு கிராம்பு மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சள் பவுட்ரு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி தான் நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். அதனால் வந்து உங்களுக்கு உங்களுடைய முடிக்கு எந்த பாதிப்பும் வரவே வராது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு மஞ்சள் பவுடர் நல்லாவே இப்போ உங்களுக்கு தலையில் வந்து சின்ன சின்ன கொப்பளங்கள், அதே சமயத்தில் ஹீட்டுக்கு எல்லாம் வந்து இருந்துச்சுன்னா அது எல்லாமே சரியாயிடுங்க. மஞ்சள் வந்து நல்லா, அதாவது நமக்கு ஒரு கிருமி நாசினி அப்படின்னே சொல்லலாம். ஹேருக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் பாதுகாக்கும். ஸோ நம்ம தைரியமாக மஞ்சள் பவுடரை வந்து இல்லை ஹேர் டை வந்து செய்யலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும், மஞ்சள் பவுடர் வந்து போடும்போது நான் முடி கொட்டும் அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரும். இதை நல்லா நம்ம கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்து தான் இதை வந்து நம்ம போடுறாங்க. இது கூட வந்து அஞ்சு கிராம்பையும் வந்து நம்ம அதில் போட்டு நல்லா வறுக்கணும். ஏன் கிராம்பு சேர்த்துருக்கோம் அப்படின்னா, கிராம்பு வந்து உங்களுக்கு வந்து ஹேரில் வந்து இப்போ டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் வந்து இதாவது கண்ணுக்கு, அதாவது நமக்கு தெரியாமையே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையில் பூச்சிகள் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு அந்த தொல்லை இல்லாமல் இருக்கும். அதனால நம்ம கிராம்பு சேர்த்துருக்குறோம். ஒரு வகையிலையும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடியை வந்து கொட்டாமல் வந்து இந்த கிராம்பு பாதுகாக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணும்போது புகை கிளம்பி உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த இரும்பு பாத்திரத்தில் எடுக்கும் எடுத்து இந்த மாதிரி வறுக்கும்போது மட்டும்தான் இவ்வளவு புகை வந்து நமக்கு வரும். இதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாச்சும் அடிகனமான பேன் இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் இதை மாதிரி வறுக்கும்போது இவ்வளவு புகை வந்து நிச்சயமாக வரவே வராது. நீங்கள் வேணால் வேறு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரை மட்டும் தானே பண்ணுறோம், அதுக்கு நம்ம எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதோடு வந்து கிராம்பை வந்து நான் சேர்க்குறேன். அதாவது ஒரு மூணு நிமிஷம் வந்து மஞ்சள் பவுடர் வறுத்த பின்னாடி கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிராம்பு உடனே கருகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டு வறுக்கும்போது ஸ்மெல் ரொம்ப வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு மூணு நிமிஷம் கழித்து போட்டு நீங்கள் நல்லா வறுத்துருங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா கங்காட்டமும் வரும். அதனால தான் கொஞ்சம் லாஸ்ட்டில் போட்டு நம்ம கிராம்பை வறுக்கிறோம். இது பாருங்கள் எப்படி கங்காட்டம் வந்துடுச்சு பாருங்களேன். இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்கணும். ஆற வச்ச பின்னாடி நல்லா கொஞ்சம் இடிச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணலாங்க. இதை நல்லா ஆற வச்சுருங்க. நீங்கள் ஃபேன் போட்டிங்கன்னா ரொம்ப வந்து பறக்க ஆரம்பிச்சிடும். இந்த அனல் வந்து பறக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வெளியில் வந்து கொண்டு போய் நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி நீங்கள் வந்து பொடிச்சிக்கலாம். ஏதாச்சும் ஒரு இந்த மாதிரி உரல் இருந்துச்சுன்னா பாருங்கள். நான் பாருங்கள் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இருபது நிமிஷம் விட்டுடும் கூட இன்னமும் பாருங்கள் அனல் அதுக்குள்ளவே இருந்துகிட்டே இருக்குது. இப்போ அதுக்கு வந்து போட்டு நம்ம கொஞ்சம் ஆனால் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்கும்போது நீங்கள் இடிக்கும்போது நல்லா நைஸாக நமக்கு வந்து நல்லா நைஸாக கிடைக்கும். இது நல்லா ஆன பின்னாடி அந்த பொடிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் வந்து பரபரன்னு இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஹீட் இருக்கும்போது உரலில் போட்டு இடிச்சுக்கோங்க, நல்லா இடிச்சுக்கோங்க. ஏன்னா இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிங்கன்னா அந்த ஜார் முழுசு ஒட்டிக்கும். ஏன்னா இது அந்தளவுக்கு ரொம்ப பிளாக்காக இருக்கும். மற்ற நம்ம எவ்வளவோ ஹேர் டை வந்து பண்ணியிருப்போம், ஆனால் இந்த ஹேர் டை நல்லா பிளாக்காக இருக்கும். அதனால தான் நான் மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைக்கலைங்க. நீங்கள் இந்த மாதிரி எடுத்து அப்படி இல்லை உங்களுக்கு இப்போ உரல் இல்லை அப்படின்னு பா வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஏதாவது கவர் இருக்கும் இல்லைங்களா, பாலித்தீன் கவரில் போட்டு நல்லா வந்து ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு கல் வச்சு நல்லா பொடிச்சு நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. இதை வந்து நம்ம ஏன்னா அந்த நீங்கள் லேசாக கொஞ்சம் நேரம் பொடிக்கும் போது நல்லா நைஸாக கிடச்சிரும். இதை ஜலிக்கணும் அந்த மாதிரிலாம் அவசியமாக கிடையவே கிடையாது. இதை வந்து அதே தட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. சும்மா நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பிளேட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்ல பிளேட்டு யூஸ் பண்ணும்போது அதில் எல்லாம் அந்த கருப்பு விட்டுச்சுன்னா போகவே போகாதுங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு இரும்பு கடாயை எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுடர் போட்டு நல்லா வந்து கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி, அதாவது அந்த இடிவரில் பொடிச்சு அந்த மஞ்சள் பவுடரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு தேவைப்பட்ட பொருள் இந்த ரெண்டு பொருள் தான், வேறு எந்த பொருளும் நம்ம சேர்த்துக்கலைங்க. இது நல்லா கொதித்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இரும்பு கடாயில் கொதிக்கும் போது கலர் நல்லா பிளாக்காக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிரும். பத்து நிமிஷமாவது நிச்சயமாக கொதிக்கணும். ஏன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறதுனால. இது இது வந்து பெஸ்ட்டு ஹேர் டை அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் கூட ஒரு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நிறைய பேர் வந்து கேரளாலேயும் வந்து இந்த ஹேர் டை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இதை வந்து நல்லா கொஞ்சம் ஆன பின்னாடி ஓவர் நைட்டு விட சொல்கிறாங்க. நீங்கள் எட்டு மணி நேரம் கண்டிப்பாக வந்து விட்டுருங்க. அட்லீஸ்ட் ஆறு மணி நேரமாவது விடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும் ஃபஸ்ட்டு நம்ம மூடி வை போடுறதுக்கு முன்னாடி. அப்போ உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு அந்த பதத்துக்கு ஒரு க்ரீம் பதத்துக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த ஹேர் டை வந்துட்டு நீங்கள் இதில் வந்து வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணவே வேண்டாங்க. நீங்கள் மட்டும் இப்படியே வந்து நீங்கள் எவ்வளவு உங்களுக்கு தேவை, உங்களுடைய ஹேர் வந்து எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிச்சத்தை நீங்கள் அப்படியே கூட நீங்கள் விட்டுறலாம். இல்லைன்னா வந்து ஒரு ஏதாவது ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய ஹேர் டை செய்யும் போது அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள், அப்படியே பேஸ்டாட்டம் இருக்குது. ஒரு கருப்பு கலர் பேஸ்டாட்டம் அந்த பதம் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேரில் வந்து ஆயில் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. இது வந்து கீழே உதிரவே உதிராது, நல்லா பிடிச்சிக்கும். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அப்படியே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாமே நீங்கள் எங்கேயாவது போகனாலும் போகலாம். இது அதாவது வளைஞ்சு உங்களுடைய முகத்துக்கு நிச்சயமாக வரவே வராது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டைங்க. நிச்சயமாக வீட்டில் நீங்கள் இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிச்சம் இருக்குது, அந்த அந்த கல்லில் இருக்கிற மிச்சத்தை நீங்கள் அப்படியே உங்களுடைய ஹேரில் எடுத்து நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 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 பாலித்தீன் கவரோ இல்லை வந்து ஒரு ப்ரஷ்ஷோ வச்சு நீங்கள் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஹேரில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் கையில் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா, கையிலேயே எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்குவோம் அப்படின்னம்னா ஏதாச்சும் ஒரு பாலித்தீன் கவரை வந்து உங்களுடைய ஹேண்டில் கவரேஜ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக உங்களுடைய ஹேண்டில் அப்ளை பண்ணி உங்கள் ஹேண்டில் ஃபுல்லாகவே பிளாக்காக மாறிடும். உங்களுடைய நெயில் இந்த மாதிரி அதிலெல்லாம் வந்து உங்களுக்கு பிளாக்காக வந்துடும். ஸோ நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு நீங்கள் டூ டேஸ் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும். அப்புறம் ஷாம்பு போட்டு நீங்கள் டூ டேஸ் கழித்து நீங்கள் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னே குளிக்கணும் நீங்கள் சும்மாவே குளி அதாவது ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.